எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு டியூஸ்டே. இந்த டியூஸ்டே ஒரு விசேஷமான நாள். என்ன சொன்னால், நாளைக்கு வந்து வெனஸ்டே ஆனபடியாக ஆஷ் வெனஸ்டே. கிறிஸ்டியனாக்கள் இதை கொஞ்சம் முக்கியமான நாளாக வச்சிருக்கிறாங்க. ஆஷ் வெனஸ்டே, சாம்பல் புதன், டியூஸ்டேக்கு அடுத்த நாள். அந்த டியூஸ்டேக்கு வெனஸ்டேக்கு, ஆஷ் வெனஸ்டேக்கு முதல் நாள் தான் வந்து பான்கேக் டியூஸ்டே என்று சொல்லுவாங்க. அதுக்கு முதலாம் நாள் வந்து பேன்கேக் வீட்டில் செய்து சின்ன பிள்ளைகள்லாம் ஸ்கூல்லாம் பெரிய செலிப்ரேஷன் செய்வாங்க பான்கேக் டியூஸ்டே என்று. அந்த நாள் வந்து நான் என்ன, என்ற பிள்ளைகள் சின்னனாக இருக்கும்போது பெரிய இது பெருசாக சொல்லி கொண்டிருப்பாங்க, இன்றைக்கு மம்மி இப்போ பேன்கேக் டியூஸ்டே, நாங்கள் அதுக்கு தேவையான எல்லாம் கொண்டு போய் எல்லாம் செய்ய வேணுமெண்டெல்லாம். அதுபோல் நான் அந்த ஞாபகம் வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் இந்த பேன்கேக் டியூஸ்டே செலிப்ரேட் பண்ணுறேன். இன்றைக்கு வந்து அந்த பேன்கேக் செய்ய போகிறேன். நீங்களும் அப்படி செய்து பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. யாராவது இந்த சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும். இந்த நாட்களில் நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு தனித்தனியாக சொல்ல இயலாட்டியும் உங்களுக்கு இந்த வேளையிலே உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் பெரிய வணக்கம் தருகிறேன் எல்லாருக்கும் நான். அத்துடன் நீங்கள் எனக்கு இந்த சேனலை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் காமெண்ட், சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பொழுது இந்த பேன் கேக்கை உங்களுக்கு செய்து காட்டுறேன். என்னென்ன தேவையான பொருட்கள் என்று முதல் காட்ட போகிறேன். இது வந்து மா. மா வந்து நீங்கள் என்ன விதம் என்ன கிட்டத்தட்ட கோதுமை மா தான் போட வேணும். இது வந்து நான் வந்து ரொபின் குண்டு ஒரு மா வந்து அது எனக்கு எப்போ இருக்கிற மா இதுதான். ஆனால் அப்படியே இதில் செய்ய போகிறேன். மா தேவையான சாமான். மற்றது முட்டை தேவையான சாமான். முட்டை காட்டுது. மா, முட்டை, மாஜரினோ பட்டரோ, மில்க், பேக்கிங் பவுடர், இது மேபல் சிரப். அது அதோட போட்டு பட்டரும் மேபல் சிரப்பும் பேன்கேக் சாப்பிட்டு எல்லாம் மேக் பண்ணி முடிஞ்சோடனே அதுக்குள்ளே போட்டு சாப்பிட்ற சாமான். முட்டை, மாஜரின். இது அளவுகளை சொல்கிறேன் நான் இப்போ. மெஷர் கூடுதலாக இங்கே வெளியில் இருக்கிறார்கள் ஆல் பர்பஸ் மா போடலை, நான் இப்போ போடுறேன். முதல் முட்டை தான் போடணும், சாரி. எப்படி அடிப்போமோ கிட்டத்தட்ட அது மாதிரி தான் பாருங்க.
Table spoon, 3 table spoon butter. Butter வந்து மாஜரினும் போடலாம், பட்டர் உங்களுக்கு விருப்பமான இதுவும் போடலாம், ஒயிலும் போடலாம். சிலர் ஒயிலும் போடுறவங்க. உங்களோட விருப்பம் என்ன இருக்கோ வீட்டில் அதை எடுத்து போடுங்க. வந்து 2, 3, 3 டேபிள் ஸ்பூன் போட்டேன். சீனியை சொல்ல விருப்பம் இல்லை. சீனி வந்து 2 டேபிள் ஸ்பூன், மாஜரின் 3, இது 2. சிலர் அளவுகளை இப்போ ஃபோனில் கேட்டவங்க சிலர் வந்து அதனபடியாக நான் வடிவாக சொல்கிறேன். நான் வடிவாக தான் 2 3 தெரிஞ்சு 3 டேபிள் ஸ்பூன் பட்டரோ மாஜரினோ, மற்றது சுகர், அப்புறம் முட்டை வந்து 2 முட்டை. இதை என்ன செய்ய வேணும்ன்றால் நாங்கள் முதலாவது இதை அடிப்போம். பீட்டரால் அடிப்போம். சிலர் வந்து கையாலே மடித்து செய்கிறார். நான் வந்து கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கணும், பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவேன். எந்த பிள்ளைகள் எங்கே போனாலும் பட்டர் கேக் பட்டர் இது வந்து மற்றது அல்வா. 2 கப் மா, அதோட நான் கொஞ்சம் மில்கையும் சேர்ப்பேன். மில்க் வந்து ஒரு கப் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பேன் இதோட. ஒரு கப் போடுத்தப்ப மற்ற கப் இன்னொரு கப்பால் போடும். கேக்கு கண்டபடியாக கேக்குன்னு சொன்னால் நாங்கள் அரிச்சு கொண்டு போகிற இதெல்லாம் நல்ல இது மாவாக தான் இருக்கும் வந்து. இதோட வந்து நான் இவ்வளவு பேக்கிங் பவுடர் போட போகிறேன். கொஞ்சம் பாலை விடலாம். முதல் பாலை விட்டுட்டு பிறகு மாவை போடலாம். ஆக சொப்டாக போயிடும் பிறகு.
இனி இதுக்கு பிறகு டேஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து என்னண்டான இனிப்பாக செய்கிற இடத்துல வந்து இதை நான் சோல் கொஞ்சம் போடுவாங்க, அந்த ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக. அப்படின்றதான் அந்த இனிப்பு இதாக இருக்கும். இதோட நாங்கள் வெனிலாவும் சோல் வெனிலாவும் மறந்துட்டேன். வெனிலா கட்டாயம் போட வேண்டியது. ஃப்ரெண்ட்ஸ், வடிவை அடிச்சிட்டேன் எல்லாம் போட்டு. இப்போ கடைசியாக என்ன போட போகிறேன்னு சொன்னால், நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணலை. உங்களுக்கு விருப்பம் வெனிலா கட்டாயம் போட வேணும். வெனிலா போட போகிறேன். இப்படி உண்டு வெனிலா. கூட மெக்டொனால்ட்ஸில் பிள்ளைகள் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க பேன்கேக். பேருந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்கு ஸ்வீட் போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் சால்ட் போடுவோம். சோல் போட்டு நாங்கள் சுட ஆரம்பிப்போம் பேன் கேக்கை. எப்படி பேன் கேக் உங்களோட விருப்பம் கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்படி கலவை இப்படி இருக்க வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஊற்ற போகிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் விரும்பின, நான் அதிகமாக சில நேரங்களில் பிள்ளைகளுக்கு தோசை மாதிரியே சுட்டு கொடுத்துருவேன். பாருங்க இப்படி பொங்குதுன்னு.
பாருங்க, இப்படி இங்கே திருப்புங்க. பாருங்க இப்படி உண்டு. நான் என்ன செய்யப்பட போகிறேன், மற்ற சுடுவோம். அதே அளவுக்கு இதில் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த இதில் நீங்கள் பட்டர் எப்படி விட்டால் பட்டர் மில்க் பண்ணும், அதுக்கு மேலே பிறகு போடலாம். அது அப்படி எல்லா இடத்தையும் மில்க் பண்ணி எல்லா இடத்தையும் போகும். இன்றைக்கு Pancake Tuesday, பான்கேக் டியூஸ்டேல இன்றைக்கு செய்யப்படுது. நீங்களும் இப்படி செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். பான்கேக் Tuesday ஸ்கூலில் முக்கியமாக கூட ஹை ஸ்கூலில் செய்ய மாட்டாங்க, எலிமெண்டரி ஸ்கூலில் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். என்ன கூடுதல் எலிமெண்டரி சின்னாக்களுக்கு செய்து கொடுப்பினோம்.
பாருங்க, மற்ற பக்கம் டேர்ன் பண்ணுறேன். இந்த ப்ரௌன் ஆகிட்டு நீங்கள் அதுக்கிடையில் என்ன செய்யணும்டா, maple syrup, Canadian maple syrup, best syrup. இது வந்து கூடுதல் கிளாஸ் பாட்டிலில் இருக்கும். நீங்கள் அதுதான் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, இதை நான் இப்படி ஊற்ற போகிறேன். கணக்கில் கொஞ்சம் ஊற்றிட்டு இதோட சேர்ந்து பட்டரோட சேர்த்து மெல்ட் ஆகும் இது. அதுக்கு மேலே இதை தூக்கி போடுவோம். அடுத்தது நீ மற்றதை சுடுவோம், கெதியாக சுட்டு அதையும் போடுவோம். நான் வந்து போன ஒரு 2 இயர்ஸுக்கு முதலும் செய்தேன். நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் இந்த யூடியூப்பு எல்லாம் ஷோ பண்ணுவேன் இதை பற்றி. அந்த நாள் வந்த உடனே வீட்டில் பெரும்பாலும் நான் செய்து கொடுக்குறேன். நான் பிள்ளைகள் வளர்ந்தாலும் இதை செய்து பாருங்க என்ன மாதிரி உண்டு. இதை நாங்கள் திருப்புவோம். ப்ரௌன் ஆகிட்டு பாருங்கள். மெக்டொனால்ட்ஸில் பிள்ளைகளை மெக்டொனால்ட்ஸில் அதிகமாக விரும்பி வாங்கி சாப்பிடுவினோம். நாங்கள் அதுக்கிடையில் ஒரு இதுலேயும் போடுவோம் கொஞ்சம் பட்டர். இதுலேயும் கொஞ்சம் மேபிள் சிரப்பை ஊற்றுவோம், கூட இனிக்கும்.
இன்னொன்று மேலே சுடுவோமா? இப்போ கொஞ்சம் உயரமாக இருக்கும். ஆ. கூட பட்டர்களும் கூட இந்த நல்ல கொழுப்பு தானே. பட்டரை வெட்ட விட்டு எனக்கு பயமாக இருக்கு. இந்த நாளில் எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் அது வர்றது. என்னுடைய பட்டர்களை தொட்டுடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பயம் வந்துடும். இதுவும் மெல்ட் ஆகட்டும். இதுலேயும் கொஞ்சம் கூட இல்லை குறைய போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வைக்கிறேன். நிறைய இருக்குது சுடுறதுக்கு, ஆனால் எனக்கு டைம் இல்லை. உண்மையாக பட்டரை தொட்ட உடனே நான் ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்டாக இருக்கிறபடினா அந்த பட்டரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பயம் ஒன்று வரும். இல்லை, இதுக்கு ஒன்று செய்து போடுவேன், நிப்பாட்டுங்க, நான் டைம் வேஸ்ட் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறங்க இதுலேயும் கொஞ்சம் மேப்பிள் சிரப்பு ஊற்றி விடுவோம். அங்காலேயும் இங்காலேயும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ பேன் கேக் எப்படி என்று சொல்லி. இந்த பேன் கேக் தான் இன்றைக்கு பேன் கேக் டியூஸ்டேயில் நான் செய்தது. இனி டேஸ்ட் பண்ண வேணும். பாருங்க, டேஸ்ட் பண்ண.
நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. காலம்பற மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே செய்தேன் நான். பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க கொடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மெக்டொனால்ட்ஸில் போய் வாங்குறத விட வீட்டிலே இது நாங்கள் எங்களோட கையால் செய்யும்போது எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவினம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைஸ். நீங்கள் இதை செய்து கொடுங்கோ. முதல் முதல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கும். அதுபோல் like, comment and share. Bye.